Hi all, welcome all. This is Madurai பொண்ணு சேனல். சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம தேர்ட் விலாக்ஸ்க்கு வந்துட்டோம். கணவரோட சேர்ந்து கலகலன்னு ஒரு biriyani தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. பிரியாணின்றது எப்பவுமே பழசாவே தெரிஞ்சாலுமே அது ஒவ்வொருத்தரும் செய்யற விதத்தை பொறுத்து அது புதுசு புதுசா தான் நமக்கு டேஸ்ட் தெரியுங்க. இதை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க மறக்காம நம்ம கமெண்ட்ல ஒரு ஹைஃபை பட்டனை தட்டிருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா அஸ் யூஷுவல் நான் வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்களுக்கும் சரி, பாக்குற வியூவர்ஸ்க்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது யூடியூப் சேனல் வச்சிருந்தாலும் இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. அது என்ன விஷயம் அப்படின்றத நான் வீடியோட எண்டில் சொல்லியிருப்பேன், மறக்காம பாத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். எந்த ரெசிபி செஞ்சாலும் அந்த குக்கை விட அந்த குக்குக்கு ஹெல்ப் பண்ற அந்த ஹெல்ப்பர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் வேலை அதிகமா இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனாலும் அன்னைக்கு என் ஹஸ்பண்ட் சமைச்சதுனால நான் சந்தோஷமா ஒவ்வொன்றா அவங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சட்டியில ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ போட்டுக்கிட்டாங்க. அது சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கிட்டாங்க. அதுவும் நல்லா ஹீட் ஆகுற பட்சத்தில் பிரியாணியோட அண்ணன் தம்பியான இந்த பட்டம், லவங்க, ஏலக்கான்ற ஸ்பைசஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா அதில் ஆட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த கேப்ல ஒரு முக்கியமான விஷயங்க, நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம வீடியோ அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வெடிச்சு வர சமயத்தில் அந்த biriyani இலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இதில் போட்டால் செம்ம வாசனையாக இருக்கும். இது இங்கே UAEல நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. சிக்கன், மட்டன், நான்வெஜ் செஞ்சாலும் சரி, இல்லை கீ ரைஸஸ் அந்த மாதிரி மாதிரி லீவ்ஸ் போட்டு செஞ்சோம்னா செம்ம வாசனையாக இருக்கும்.
ஐயோ ரொம்ப வாங்குது.
தெரியாதவங்க கண்டிப்பாக அந்த லீவ்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இன்ஃபர்மேஷனை சொல்கிற கேப்பில் கடகடன் என் ஹஸ்பண்ட் அந்த ரெசிபிக்குள்ளே மூழ்கிட்டாங்க.
கலை பூரா கட்டட கலைஞர்கள்.
அப்படியே என் ஹஸ்பண்டை கலாய்ச்சிட்டு அப்படியே அடுத்த ஸ்டெப் என்னன்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன் போட்டு நல்லா வதக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாத்தூள் வந்துட்டு எண்ணெயில் போட்டு வதக்க மறந்துட்டாங்க போல இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆனியனோட போட்டு அதை மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதுக்கப்புறம் மல்லி புதினா எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தாங்க, அதையும் போட்டு அதில் வதக்கிட்டு இருந்தாங்க. நான் கிண்டல் பண்ணனாமா அதுக்கு நெக்ஸ்ட் இந்தா உன்னோட டியூட்டி தான், போய் அரிசி அளந்து எடுன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. சரின்னு இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு அரிசி அளந்து எடுத்துக்கிட்டு அதை நான் அலசி வச்சுட்டேன். மொத்தமாக தம் பண்ணி போட்டு பண்ணுவாங்கன்னு பார்த்தா சடனாக பிளானை மாற்றி நம்ம வடிச்சு கொட்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டாங்க. சரி மாஸ்டர் தானே செய்கிறாங்க, அவங்க பிளான் படியே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அதெல்லாம் ரைஸ் எல்லாம் வடிச்சு எடுத்து அந்த தண்ணியில் போட்டோம்னா தண்ணி லெவல் அதிகமாக இருக்கே, இது பிரியாணியா வருமா பொங்கலா வருமான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அப்புறமா அந்தாந்தான் ஒரு வழியில தம் போட்டு பார்த்தோம்னா பிரியாணியோட மிஷன் சக்ஸஸ்ங்க. வீடியோ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இடையில ஒரு ஸ்டெப்பு அப்படியே ஃபுல்லாக ஸ்கிப் ஆயிருக்கும். அது வந்துட்டு வீடியோ கவர் ஆகாமல் அப்படியே ஸ்கிப் ஆயிருச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டனை நல்லா தனியாக வேக வச்சு அந்த தண்ணி எடுத்து அளந்து தான் வந்து அந்த பிரியாணிக்கு மசாலாக்காக ஊற்றிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ அப்படியே ஸ்கிப் ஆயிடுச்சு, எப்படி போச்சுன்னே தெரியல. அப்புறம் என்ன, சைட் டிஷ்ஷும் ரெடி, விருந்தும் ரெடி, சாப்பிட்றதுக்கு நீங்கள் ரெடியான்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்க அவங்க இந்தா வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒடியாந்து கலகலன்னு சாப்பிட்டு அந்த டேவை கலகலப்பா என்ஜாய் பண்ணோங்க. வாரம் ஃபுல்லா ரன்னிங் ரேஸ்ல ஓடிட்டு இருக்க அந்த வீட்டில் இருக்கிற தாய்மார்களுக்கும் சரி, வெளியே இருக்கிற தந்தைமார்களுக்கும் சரி, இந்த மாதிரி ஒரு டேவை செம்ம சூப்பரா என்ஜாய் பண்ணுங்க உங்களோட கப்புள்ஸோட. யூடியூபர்ஸ் பிகினர்ஸ்க்கான டைம் இது. சேனல்ல ஒரு 10 செட்டிங் இருக்கு. நிறைய பேர் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. மறக்காம அதெல்லாம் ரெஃபர் பண்ணி உங்க சேனலை நீங்களும் அப்டேட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.